ஹை, நான் ரவிவர்மா. இது அல்வா இந்தா ஏஐ நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை ஏஐ மூலமாக சந்திக்க போகிறோம். இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் நடக்கிற சம்பவங்களை பற்றி ஜாலியாக பேசுகிறது தான் இந்த நிகழ்ச்சி. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
எனக்கு வாய் கொழுப்பு, எனக்கு வாய் கொழுப்பு, அவங்களுக்கு பண கொழுப்பு. இது எந்த கொழுப்பு தேவைப்படுது இப்போ?
என்ன வெயிட், தூக்க முடியல, கண்ணை கட்டு யபா.
சிஎம் போஸ்டை எங்க தொலைச்சேன்னு தெரியலையே. சிபிஐல சொன்னா கண்டுபிடிச்சு கொடுப்பாங்களா? தமிழ்நாட்டுக்கு மட்டும் சிக்னல் கிடைக்கல. கோ பேக் சொன்னவங்க வேலை தான் இது. கப்பலை கன்னியாகுமரிக்கு விடு.
ஏய், எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? நாங்களும் ரவுடி தான். கபடி விளையாட வரியா?
அண்ணாமலை, உங்கள் பேரை கேட்கும் போதெல்லாம் எனக்கு சின்ன வயசில் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பாடின பாட்டு தான் ஞாபகத்துக்கு வரும்.
என்ன பாட்டு அது?
அடடா அடடா அண்ணாமலை, அண்ணாந்து பார்த்தா ஒன்றும் இல்லை. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுல ஒரு பெரிய வாழ்க்கை தத்துவமே அடங்கி இருக்கு. திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் ஏற்றும் போது பார்த்தா ஜெகஜோதியா இருக்கும். அதை பார்த்தா பரவசத்துல வாய் தானாவே முணுமுணுக்கும். அதுதான் அடடா அடடா அண்ணாமலை. அப்படியே அண்ணாந்து மேலே பார்த்தா இரண்டு வானம், அதுல எதுவும் இருக்காது. அண்ணாந்து பார்த்தா ஒண்ணும் இல்லை.
எப்போ பார்த்தாலும் ஆன்மீக சிந்தனையிலேயே இருப்பீங்க போல இருக்கு. கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் பக்கம் போகலாமா? உங்களுக்கு சினிமா பார்க்குற பழக்கம் இருக்கா?
இப்ப நேரம் இல்லை. ஆனா எம்ஜிஆர் சிவாஜி படம்னா பிடிக்கும்.
நீங்கள் மலையாள படம்லாம் பார்ப்பீங்களா?
ஒரு படம் பார்த்தேன், அதுல ஹீரோ கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது. படம் பேரு ஞாபகம் இல்லை.
அந்த படத்தோட பேர் மகேஷண்ட பிரதிகாரம், கரெக்டா?
ஆமா ஆமா கரெக்ட். அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
அந்த படத்தோட கதை என்னென்னா, ஹீரோயினோட அண்ணன் தான் வில்லன். வில்லன் ஹீரோவை அடிச்சிடுவான். தோற்று போன ஹீரோ வில்லனை அடித்து போட்டு தான் காலில் செருப்பு போடுவேன்னு சபதம் போடுவான். நீங்களும் அதில் இருந்தால் இன்ஸ்பயர் ஆனீங்களா?
அது வந்து it's a good idea. நல்லது எங்க இருந்தாலும் எடுத்துக்குது, ஒன்றும் தப்பில்லையே.
நீங்கள் ஆக்டர் எம்எஸ் பாஸ்கரோட ரசிகரா?
நான் தான் சிவாஜி எம்ஜிஆர் ரசிகர்னு சொன்னனே.
ஆனால் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது எம்எஸ் பாஸ்கரோட ஸ்டைலை.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க? ஏன் என்னோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லையா?
ஒரு படத்தில் எம்எஸ் பாஸ்கர் டான்ஸ் மாஸ்டராக நடிச்சிருப்பார். அதில் அவர் சாட்டையில் அடிச்சுக்குவார். அதே மாதிரி நீங்களும் சாட்டையில் அடிச்சுக்கிட்டீங்க. ஆனால் சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. நீங்கள் எம்எஸ் பாஸ்கர்கிட்ட கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்திருந்தீங்கன்னா இதோட பெட்டராக வந்திருக்கும்.
நீங்க சொன்ன மாதிரி ரிஹர்சல் பார்த்துட்டு பண்ணியிருக்கலாம்.
ஆமாம், பாஸ்கர் சாட்டையில் அடிக்கிறதை பார்த்துட்டு நீங்கள் உங்களை சாட்டையில் அடித்ததை பார்க்கும்போது அது அவ்வளோவா இல்லை, சரியாக வரல. ஆக்சுவலாக அது சினிமா, இது நிஜம். இதுதான் இன்னும் ஃபோர்ஸாக இருந்திருக்கணும். நீங்கள் சாட்டையில் அடித்ததும் உங்கள் உடம்புல காயமெல்லாம் வந்திருக்கணும். அப்போ பார்க்கறதுக்கு இன்னும் நல்லா இருந்திருக்கும், எமோஷ்னலாக இருந்திருக்கும்.
கொஞ்சம் உண உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை. இன்னும் அந்த சார் யாருங்கிற குற்றவாளியை கண்டுபிடிக்கல. அந்த சாரை கண்டுபிடிச்சதும் நீங்கள் அவனை தண்டிக்கிற மாதிரி ஒருத்தனை சாட்டையில் அடித்து மாஸ்க் காட்டலாம்.
அதுக்கு இன்ஸ்பிரேஷனுக்கு ஏதாவது இருக்குமா?
ஏன் இல்லை, எங்கள் வீட்டு பிள்ளையில எம்ஜிஆர் தப்பு செஞ்சவங்களை சாட்டையில் அடிச்சுட்டே பாடுவார் பாருங்கள், தியேட்டரில் விசில் பறக்கும்.
சூப்பர் பாடல், பாட்டு ஆக்ஷன் ரெண்டும் அதுல இருக்கும். பண்ணிடுவோம்.
ஆக்டிங்க்கும் ஸ்கோப் இருக்கிற மாதிரி வேற ஏதாவது ரெஃபரன்ஸ் இருந்தா நல்லா இருக்கும்.
அதுக்கு நம்ம நடிகர் திலகமே இருக்கார். சிவந்த மண்ணுங்கிற படத்தில் பட்டத்து ராணி பார்க்கும் பார்வைங்கிற பாட்டில் காஞ்சனாவை சவுக்கில் அடிச்சுட்டு ஒரு நட நடப்பார் பாருங்கள். நீங்கள் அதில் ஒரு பத்து பர்சன்ட் பண்ணால் போதும், இருபத்தாறு தேர்தல் உங்களுக்கு தான்.
ஆமா, சூப்பரா இருக்கும், வேற லெவல். ஆனா வந்து ரெண்டுமே நல்லா இருக்கும்.
என்ன யோசிக்கிறீங்க?
எந்த கெட்ட போடலான்னு யோசனை பண்றேன்.
ரெண்டையுமே பண்ணுங்க. ஒரு நாள் எம்ஜிஆர் கெட்ட போடுங்க, இன்னொரு நாள் சிவாஜி கெட்ட போடுங்க.
அப்ப குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் நான் ஆணையிட்டார், இன்னொரு நாள் பட்டத்து ராணி, ரெண்டு சாட்ட சம்பவத்தையும் பண்ணிடுவோம்.
இந்த தடவை பக்காவாக பிளான் பண்ணிட்டு பண்ணுங்க. ஒரு சவுண்ட் இன்ஜினியரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களை சாட்டையில் அடிக்கும்போது பலார்னு சத்தம் சும்மா காதை பொழக்கிற மாதிரி கேட்கணும்.
அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு அடிக்கும் ரத்தம் வர மாதிரி சாட்டையை டிசைன் பண்ண போறேன்.
போன தடவை நீங்களே உங்களை சாட்டையில் அடிச்சுக்கிட்டீங்க, அது சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் நீங்கள் இந்த தடவை இன்னொரு ஆள் அடிக்க போகிறீங்க. உங்கள்கிட்ட அடி வாங்க போகிற ஆள் யார்?
புதுசா கட்சியில சேர்ந்த ரெண்டு பேரை செட் பண்ணி வச்சிருக்கேன்.
நான் ஒரு வாசகம் படிச்சிருக்கேன். ஒருத்தன் தன்னோட முயற்சியில் எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் அது தோல்வி இல்லை, ஆனால் அடுத்த முயற்சிக்காக எந்திரிச்சு நிற்கிறான் பாருங்க, அதுவே வெற்றி தான். நீங்கள் அது மாதிரி ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கீங்க.
வேற ஏதாவது சாட்டை மேட்டர் இருந்தா சொல்லுங்க. நன்றி.
அல்வா இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு நன்றி. என்ன நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.